விஜய் வந்து வீட்டை எல்லாத்தையுமே ரொம்ப முறைச்சு முறைச்சு பார்த்துனே இருக்கிற டைம்ல வந்து பசுபதியோட ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, என்னப்பா நீ தான் அஜய்க்கு ஒரே அண்ணனா போது, ஆமா ஆமா அண்ணும் போது, அப்ப என்ன மாப்பிள்ள நீங்க தான் இந்த வீட்டுக்கு பெரிய மாப்பிள்ளை பொழகுதுன்னும் போது பசுபதி பேசும்போது விஜய் வந்து எதையுமே வாய் திறக்க மாட்டாரு. அப்ப அப்ப விஜய் வந்து சொல்லுவார், நீங்க தான் மூச்சு வாங்குற அளவுக்கு எல்லா கதையுமே நீங்களே பேசிட்டீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கார எங்க பேச விட்டீங்க, நீங்களாவது கொஞ்சம் ஏசியை நல்லா கூலிங்கா வைங்க, நீங்க தான் நடந்த பிரச்சனையெல்லாம் இன்னும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கின்னு ஏதோ வந்து பழி வாங்குற மாதிரியே பேசுறீங்க. நம்ம ஐயோ அப்படியெல்லாம் இல்ல ச சம்மந்தி வீட்டுக்காரே, நான் அப்படியெல்லாம் பேசல, நான் எல்லாமே யதார்த்தமா தான் பேசுறேன். இப்போ உங்க பொண்ணை நாங்க பார்க்க வந்ததுக்கும் நான் கட்டிக்க போற பொண்ணை நீங்க கலாயத்துக்கும் சம்மந்தமே இல்லையேன்ட்டு விஜய் வாரு வாருன்னு வாடுறாருங்க. நம்ம பசுபதியா திருட்டு மூஞ்ச போட்டு அப்படியே முழிச்சுக்கினே இருக்கிறாருங்க. எலி வலையில எலி பூனை கடிச்ச மாதிரி நம்ம பசுபதியை வந்து விஜய் கடிச்சு திப்புறாரு. பசுபதி சிக்கிறாரா இல்ல சின்ன பின்ன ஆவறாரான்ட்டு நான் பாக்குறேன். பசுபதிக்கு வச்சு செய்யணும்ட்டு நான் ஆசைப்படுறேன். நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.